தூய தமிழ்ல தான் பேசணும். இங்கிலீஷ் வேர்டு யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
அப்புறம் யாரு அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்றாங்களோ அவங்களுக்கு நாங்க ஒரு கிஃப்ட் பண்ணுவோம்.
Powerful people come from powerful places.
நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன்.
தாங்கள் செய்த காரியம் தாங்களுக்கு நன்மை அளிக்கிறதா?
நன்மை.
ஏன் அமைதி அல்ல, இது வீண் அமைதி.
யார் அந்த அரசர் என்று தெரிந்து கொள்ளலாமா? தூய தமிழ்ல தான் பேசணும், சரியா?
இது தூய தமிழா?
அப்படி தமிழ்ல பேச. ஆமா,
சொல்றத மட்டும் கேளுங்க, அமைதியா.
வெறும் தமிழ்.
இங்கிலீஷ் வேர்டு யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
அப்படி யூஸ் பண்ணிட்டா அவங்க எலிமினேட் ஆயிடுவீங்க. கடைசி எண்ட்ல லாஸ்ட் வின் பண்ற வரைக்கும் யாரு அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்றாங்களோ அவங்களுக்கு நாங்க ஒரு கிஃப்ட் பண்ணுவோம்.
அப்படி.
இந்த மேட்ச்ல ஒரு வாட்டி பேசினாலும் டிஸ்குவாலிஃபை ஆயிடணும். அப்படியே அப்படியே இருக்க வேண்டியதுதான். நீங்க அதுக்கப்புறம்
ஆமா,
ஆமா.
பேசலாம்.
ஃபுல்லா தமிழ்ல மட்டும்தான். அதுக்குன்னு பேசாம இருக்கக்கூடாது.
ஆஹா. கரூர்ல இருந்து பேசுறீங்க.
ஏ நான் போன்ல பேசுறேங்கோ.
போலாமா?
ம்.
எனக்கு வேற நர்வஸா இருக்குடா, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
அடே அடே, நான் தெருவுல உட்காந்துருக்கேன்டா.
ரைட்டா?
ஏ என்ன வேணா பேசலாமா தமிழ்ல?
என்ன வேணா பேசலாம், நான் தமிழ்ல
என்ன வேணா பேசலாம்.
அப்ப அண்ணன் அனுப்புன கதையை நான் தமிழ்ல படிச்சிருவேன், அவ்வளவுதானே?
இல்லை தற்குறி. சிறப்பாக தரமாக போலாமா?
போலாம்.
செல்லலாமா?
போலாம், செல்லலாமே.
தாங்கள் கட்டளை எங்கே? அப்படி. சிறப்பு, மிக சிறப்பு. ஐயோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி.
அதானா
என்னது இது?
அமைதி, அனைவரும்
சரியில்லையே.
எல்லாம் தயாராக இருப்போம்.
அமைதியாக
ஒருவர் பின்னால் ஒருவர் வாருங்கள்.
நான் முன்னால் போகிறேன்,
வர முடியாது.
சற்று சிந்தித்து விளையாடுங்கள்.
வெள்ளை நிறம் உடை அணிந்தவரே, எங்கே செல்கிறீர்கள்?
நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன்.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
மிகச் சிறப்பு. தாங்கள் இன்னிசை குரல் அடடடடா அடடடடா.
எனக்கு முன்னால் ஒரு வீரர் வந்து கொண்டிருக்கிறார்.
எனக்கு முன்னால் ஒரு வீரர் அடிகொண்டு போய் சாக போகிறார்.
அடிகொண்டு அடிகொண்டா.
என்னை அன்பு தாக்கிவிட்டது. என்னை தாக்கிவிட்டு அந்த
மிகவும்
அன்பு
வீரர்
அற்புதமான ஒரு,
தாக்கவில்லை, இடி தாக்கி விட்டது.
மிகவும் சரி.
தாங்கள் செய்த காரியம் தாங்களுக்கு நன்மை அளிக்கிறதா?
நன்மை, மிக்க நன்மை அளிக்கிறது.
என்னை காப்பாற்றியதற்கு நன்றி.
மிகவும் வருத்தமாக உள்ளது தாங்கள் செய்த காரியம்.
மன்னித்து அருள்வாயாக. செத்து விடாதே. அட,
அவனை சாகடித்து விட்டோம்.
இருவர் சேர்ந்து ஒருவரை கொள்வதா? இருவர் சேர்ந்து ஒருவரை கொள்வதா?
வீராங்கனையின் செயல் அற்புதமாக உள்ளதா?
மிகவும் அற்புதமாக.
அவ்வளவுதான்.
அடடடடடடா.
ஒன்றும் செய்ய முடியாது.
நம்ம தான். அச்சச்சோ, புன்னகை. அப்படி சற்று கவனமாக ஆடுங்கள்.
அரசரே,
எங்கு ஆட வேண்டும்?
குரு அவர்கள் அடி வாங்கி சாக
விளையாட்டு விளையாட்டு.
அப்படி
அப்படி என்ன கதை?
ஐயோ, இருக்கிறீர்கள்.
தாங்கள் எங்கு சென்று கொண்டீர்கள்?
அவர்கள் மேலோகத்துக்கு நோக்கி சென்று கொண்டார்.
அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று.
இதுக்கப்புறம் கீழ் நோக்கம் என்று சென்று வருவார்.
வந்து விடாதே, மேலேயே இருப்பாய்.
தவறாக பேசுகிறீர்.
மேலே அமைதியாக இருக்க 3
காப்பாற்ற வாருங்கள்.
அடடா,
நொடிக்கு மேல் அமைதியாக இருக்கக்கூடாது என்று சொன்னீர்கள்.
ஏன் அமைதி?
ஆமாம், ஏன் அமைதியா?
நான் அமைதியாக இல்லை.
ஏன் அமைதி அல்ல, இது வீண் அமைதி.
முடித்து விட்டார். அரசர் மண்ணில் விழுந்தார். நாம் மருத்துவரை அறியலாம். மருத்துவரை இருக்கிறீர்களா?
உன் அங்கு அறைய வேண்டாம், உன் கன்னத்தில் அறைந்தால் போதும்.
அது சரி, அதுவே சரி.
என்னை காப்பாற்ற வாருங்கள்.
மருத்துவரை நான் காப்பாற்றுகிறேன். மருத்துவர் காப்பாற்றி ஒன்றும் உபயோகம் இல்லை.
எல்லாம் அனைவரும் பரலோகம்.
மருத்துவர் அடி வாங்கியதுதான் உண்டு.
இந்த விளையாட்டில் தோற்றாலும் பிரச்சனை இல்லை.
அவ்வளவுதான், முடித்து விட்டது.
எமோட்டுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்வது? இப்பொழுது நீ இப்பொழுது கூறுங்கள், இப்பொழுது
ஆங்கிலத்துல ஆங்கிலத்துல தாண்டா அது பேர். அது நடனம்.
அரசரே, அரசரே, மருதாணி,
கூறுங்கள், நீங்கள் கூறுங்கள். அது பேர் நடனம் இல்லை.
ஒற்றையன் நண்பரே, தாங்கள் தோல்வி அடைந்து விட்டீர்கள்.
தோல்வி அடையவில்லை.
அவரை வெளியேற்றுங்கள். அரசரே, அரசரின் கட்டளைக்கு ஏற்ப நடக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறது.
அற்புதமான தோல்வி.
That powerful people come from powerful places. Powerful people make place powerful.
நீங்கள் எமோட்டுக்கு ஆங்கிலத்தில் சொல்லவில்லை, அதனால் இது சேப்படாது.
அரசரே, மீண்டும் மீண்டும் அரசரே,
அதுதான் ஆங்கிலத்திலேயே அவ்வாறுதான் தாங்கள் கூறியது.
அரசரே,
அமைதி என்றால் அப்படி அமைதி அல்ல. நீங்கள் இங்கே இருப்பவர்களையும் தோல்வியுறச் செய்யலாம்.
ஆம்,
எதிரி வடக்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
முன் ஒருவர் நிற்கிறார்.
தாங்கள் ஏதேனும் செய்து இங்கே இருப்பவர்களை தோல்வியடைய செய்யுங்கள்.
தாங்கள் கவலையுறாமல் வாருங்களேன். தாங்கள் உதவி கிட்டுமோ?
இன்னும் கொஞ்ச நேரம் அந்த மேட்ச் இழுத்தா கிட்டும்.
கிட்டும் கிட்டும்.
இவர் தூர பார்வையில் வைத்து அடிக்கிறார் நம்மளை.
ஏ, உன்னை குழியில் வைத்து அடிக்க வேண்டும்.
அரசு
நான் தமிழில் பேச வேண்டும் என்று இப்பொழுது அவசியம் இல்லை. உன் செவிகள் ஒட்டப்பட்டு விட்டன. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெட்டப்பட்டு உள்ளன.
ஒட்டப்பட்ட விட்டன. எத்தனை நான ஒட்டப்பட்ட விட்டன.
முடியவில்லை, முடியவில்லை, என்னால் முடியவில்லை. ஒலிகளையும் ஓசைகளையும் கேட்டு என் மனம் பதறி போகிறது.
செய்யும் செயல்கள் என்ன?
அரசரே, அரசரே, அமைதி காக்க கூடாது.
யார் அந்த அரசர் என்று தெரிந்து கொள்ளலாமா?
நீல நிற உடை அணிந்து ஒருத்தர் ஓடுகிறாரே, அவர்தான்.
அது சரி.
அதுவே சரி.
உயிர் தியாகம் செய்யவும் தயங்க மாட்டேன் என்று.
முகத்தில் மண்ணொட்டாமல் ஆடுகிறாரே, அவர்தான்.
ஓ, மூஞ்சி ஃபுல்லா மண்ணா தானே இருக்கு.
எழுத்தாளரே, உங்களுக்கு என்ன இவ்வளவு கோபம்? எழுத்தாளரின் மீது பட்டுவிட்டது.
அசோ,
எழுத்தாளர் இறந்து விட்டார்.
தாங்களுக்கு அவன் மீது என்ன கோபம்?
இந்த
ஏய், நான் மட்டும் தனியா அவுட் ஆனா
அரசரே,
மாற்றமோ?
போதுமா? அவரும் அவுட் ஆகணும்ல.
அடடா!
மேட்ச முடிச்சு விட்டானுங்க.